மற்றொரு சகாப்தம் மறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு சோவோட பெயரை குறிப்பிடாமலே இரங்கல் தெரிவிச்சிருக்காரு நம்மளுடைய kamalhaasan ட்விட்டர் மூலமா. அதாவது நடிகர், துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியர், அரசியல் ஆலோசகர் என பன்முக திறமைகளை கொண்டவர் தான் நம்முடைய cho ramaswamy. கடந்த சில மாதங்களாவே உடல்நல குறைவால பாதிக்கப்பட்டிருந்த இவர் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டாரு. இந்நிலையில இன்று காலையில வந்து பாத்தீங்கன்னா மாரடைப்பு காரணமா அவர் காலமானாரு. எம்ஆர்சி நகர்ல இருக்கிற அவரோட இல்லத்துல தான் இவருடைய உடல் வந்து வைக்கப்பட்டிருந்தது. அங்க வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு அரசியல் கட்சியினர், திரையுலகினர் எல்லாருமே வந்து தொடர்ந்து அஞ்சலி செலுத்திட்டே வந்தாங்க. அந்த வகையில நம்மளுடைய தற்போது அமெரிக்கால இருக்கிற கமல் வந்து பாத்தீங்கன்னா ட்விட்டர் வாயிலா வந்து இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்றொரு சகாப்தம் நம்மை விட்டு பிரிந்தது, அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சோவோட பெயரை குறிப்பிடாமலே கமல் வந்து இந்த பதிவை வெளியிட்டிருக்காரு. முன்னதான் நேற்று, அதாவது முன்தினம் வந்து மறைந்த தம்முடைய தமிழக முன்னாள் முதல்வர் jayalalitha இருக்காங்க இல்லையா, சோ அவங்களுடைய மறைவுக்கு கூட பெயரை குறிப்பிடாம தான் நம்மளுடைய kamalhaasan வந்து இரங்கலை தெரிவிச்சிருந்தாரு. இது வந்து சமூக வலைதள பக்கங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பெரும் விவாத பொருளாவே அமைந்துட்டு வருது. இந்த சூழ்நிலையில மீண்டும் அதே மாதிரி வந்து சோவுக்கும் பெயரை குறிப்பிடாமலே இவர் ட்வீட் பண்ணியிருக்காரு. சோ இது மூலமா என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. சோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.